வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro. Film voice twenty உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம நம்மளுக்கு வந்து ஃபிலிம் ரிவ்யூ நம்ம பார்க்கல. ஆனால் ஃபிலிம் சம்பந்தம் ஒருத்தரோட லைஃப் மற்றும் இந்த சொசைட்டியில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போங்கிறத என்ன விஷயங்கிறத நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா சமீப காலமாக மழையினால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இங்கே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் நடந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், திருச்செந்தூர் இந்த மாதிரி ஏரியாக்களில் எக்கச்சக்கமான வந்து தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியாவில் எக்கச்சக்கமான ஒரு பாதிப்புகள், மழை வெள்ளம் அதிகமாகிடுச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் தான். ஆனால் வந்து இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு வந்துருச்சு. அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அளவுக்கு ஏற்படக்கூடிய வந்துருச்சு. ஏன்னா வந்து இது வந்து ஒரு கட்டுக்கடங்காத ஒரு மழை அளவுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துருச்சு. சரி, இப்போ என்ன விஷயம்னா வந்து இந்த மழை வெள்ளம் பாதிப்பில் திருநெல்வேலி பகுதியில் மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அந்த பகுதிக்கு போய் வந்து உதவி செய்கிறாரு. அவங்களும் அவங்க நண்பர்கள் சேர்ந்து வந்து உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பட் என்னன்னா வந்து இப்போ இதுதான் அங்கேயே பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதை சேரத்து அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதியும் ஒரு சில அதிகாரிகளும் அங்கே போகிறாங்க. அப்போ வந்து அவங்களோட இருந்து ஒரு சில புகைப்படங்கள் வருது. இதனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விமர்சனம் உருவாகுது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட வந்து நேரடியாகவே வந்து அரசு அதிகாரிகளுக்கு வந்து ஒரு டிசிஷன் கொடுக்குறாரு, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்றாரு. இது அவருடைய வேலை இல்லையே, ஏன் வந்து இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்வி வைக்கிறாங்க. சரி, இது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஏன் வந்து மாரி செல்வராஜ் வந்து சென்னையிலலாம் வந்து உதவி செய்யலை, ஏன் இங்கே வந்து அவர் ஊருக்கு மட்டும் உதவி செய்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அதையும் பார்க்க வேண்டிய இருக்குல்லங்கிற ஒரு விஷயத்தையும் இருக்குது. அப்போ இதுக்கான விளக்கத்தை மாரி செல்வராஜ் ரெண்டு தரப்பத்திலுமே சொல்கிறாரு. அது என்ன சொல்லியிருக்காரு, இதனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் உருவாகுது, என்னென்ன ரீசன்லாம் சொல்கிறாங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறாருன்னா வந்து நான் வந்து சென்னையில் இருக்கும்போது என் ஊர் மக்கள் வந்து என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க, என்ன எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, எங்களுக்கு யார் உதவி செய்வா அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும்போது தான் நான் அங்கே வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அதனால தான் என் ஊர் என் மக்கள் நான் பண்ணாமல் யார் செய்ய முடியுங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்கிறாரு. நிறைய விமர்சனம் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அதற்கான ஒரு பதிவையும் அவர் வந்து இப்போ நான் யாருங்கிறது நிரூபிக்கிறது இல்லை, நீங்கள் யாரை நிரூபிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிற விஷயத்த ஒரு பதிவாக போடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ என்னன்னா வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளும் மாரி செல்வராஜோட நிற்கிறது தான் அங்கே பிரச்சனையா, அவங்கள்ட்ட பேசுனது தான் பிரச்சனையா அப்படிங்கிறது. ஆனால் அவங்க என்ன பேசுனாங்க என்ன செஞ்சாங்கன்னு யாருக்குமே ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து இங்கே இருக்கிறவங்க அதை பற்றி ஒரு தவறுதான ஒரு புரிதலாக வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இவர் வந்து கைட் பண்ணார், அது பண்ணாருன்னு சொல்லி. உண்மையிலேயே மாரி செல்வராஜ் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா கொடுத்துருக்கலாம், அது இல்லாமல் இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. இப்போ என்னன்னா வந்து மாரி செல்வராஜ் அந்த பகுதியில் உள்ளவர். அப்போ அந்தந்த இடங்கள்ல என்னென்ன சூழ்நிலைகள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத வந்து ஒரு டீட்டெயிலிங்காக கேட்டுருக்கலாம். அதனால கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இதை உங்க வேற மாதிரி ஒரு சிந்தனையில கொண்டு போகிறாங்க. எப்படின்னா வந்து மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து விளம்பரம் தேடுறாரு, தான் மக்களுக்கு தான் வந்து உதவி செய்யணும்னு வர்றாரு, இதை ஒரு அரசியல் விஷயமா பயன்படுத்தி ஒரு ஸ்டண்ட் எடுத்து என்ன செய்றாரு, அதை வந்து சுய விளம்பரம் தேடுறாரு அப்படிங்கிற விஷயத்தை போட்டிருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு சினிமா வந்து பத்திரிகையாளர் ஒருத்தர் ரொம்ப அதை பற்றி ரொம்ப க்ரியேட்டிவாக பேசி ரொம்ப ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் விமர்சகன் ஒருத்தர் இப்போ பார்த்தாலும் யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருப்பார், ஒரு கட்சியவே தாக்கி தாக்கி இப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருப்பார். அவரும் இதை பற்றி விஷயத்தை பேசுறாரு. மாரி செல்வராஜ் நீங்கள் வந்து சினிமா மட்டும் கட் பண்ணி இயக்குங்க, இங்கே நான் வந்து எதை இயக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இப்போ இங்கே மாரி செல்வராஜ் மாதிரி ஆளுக்கு வந்து இங்கே வந்து உதவி செய்யறது தான் பிரச்சனையா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சித்தார்த்து ஆர்ஜே பாலாஜி செஞ்சாங்களே, அப்போ இப்போ வந்து அறந்தாங்கி நிஷா பாலா அவங்களாம் ஒரு சாமிகள்லாம் ஏன் கேள்வி வரலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இங்கே உதவி செய்யறதுக்கு யார் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு கேள்வி இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு விவாதத்தையும் வைக்கிறதும் நம்ம இங்கே நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இப்போ இப்படியெல்லாம் பேசுகிற வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் வந்து கேட்க மறந்துட்டாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் வந்து பாராளுமன்ற புதிய கட்டடம் ஒன்று திறந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குடியரசுத் தலைவரை கூடிய வர வரப்புக்கு அவங்கள வந்து வந்து அனுமதிக்கலை, அவங்கள வந்து வர வர வரக்கிறதுக்கான வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, அவங்க வரவும் செய்யலை. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது சினிமா நடிகைகளை கொண்டு போய் உள்ளே போய் வச்சு வந்து உள்ளே கொண்டு போய் வந்து அதை பார்க்கறதுக்கு அனுமதிச்சு ஒரு பெரிய கேளிக்கை விஷயமாகிட்டாங்க. அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அப்போ கேட்காத மக்களும் விமர்சகர்களும் ஏன் இப்போ ஏன் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயம், அரசியல் விஷயம், அதையே வந்து கேட்கல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏன் கேட்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல. அப்போ யார் கேட்கணும் யாரை கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கா? யார் வரணும் வரக்கூடாதுங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கா? அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா தான் என்ன? எல்லா விஷயத்திலும் நீங்கள் வந்து வந்து வேற ஒரு பாகுபாடான நிலைமையை தான் நீங்கள் வந்து சிந்திக்கிறீங்களாங்கிற ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்க வேண்டியது. இதையே நம்ம கேட்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறோங்கிற விஷயத்தில் நம்ம சொல்லுவோம். எனக்கும் மாரி செல்வராஜுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அவர் நான் நேரடியாக பார்த்ததும் கிடையாது. அவர் சினிமாவில் வந்து டேரக்டர்னு தெரியும். அவருடைய புகைப்படங்கள் வீடியோக்கள் நம்ம வந்து சேனல்களையோ நிறைய விஷயங்களையோ பார்த்துருவோம். அந்த ஒரு ஒரு விஷயம் மட்டும் தான் நம்மளுக்கு அவருக்கு லிங்க் தவிர மற்றபடி எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான சிந்தனை. ஒருத்தவங்க உதவி செய்கிறத வந்து நீங்கள் உதவி செய்கிறத சொல்லாட்டாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து அனாவசிய அனாவசியமாக பேசி அவங்கள அசிங்கப்படுத்தி காயப்படுத்தாதீங்க ஒரு விஷயத்தான் சொல்ல வரேன். ஏன்னா இதனால வந்து ஏகப்பட்ட இழப்புகள், பலவிதமான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா காயல் பணத்துலாம் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. என்னோட நண்பர் வந்து கூட சொல்லியிருந்தார், அந்த ஊருக்காரர் ரொம்ப ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்த விஷயத்த. அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு தப்பு கிடையாது. ஆனால் யாரை எந்த நேரத்தில் எப்படி கேட்குங்கிற ஒரு முறை இருக்குல்ல, அப்படி கேளுங்கன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து விஷயங்களை ரொம்ப பார்த்து பரவ வச்சு பேசணும். ரொம்ப ஒரு பயனுள்ள விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப தேவையான இடங்கள்ல பயன்படுத்துங்கன்னு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலம் சொல்ல வரோம். சரி, நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.